Mahanadhi சீரியல்ல இனிய எபிசோட்ல என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்ப vijay கிட்ட இருந்து நம்ம காவேரிய nivin தான் வீட்டுக்கு அழைச்சிக்கிட்டு வராப்ல. அழைச்சிக்கிட்டு வர்ற வழியிலேயே வந்து பாத்தீங்கன்னா நம்ம காவேரி இருந்துக்கிட்டு நம்ம வெண்ணிலாவையும் பார்த்துட்டு போகலாம் அப்படிங்கிற மாதிரி nivin கிட்ட சொல்ல, சரி பார்த்துட்டு போகலாம், நானும் உன் கூடயே வரேன் அப்படின்னு நம்ம நிவினும் கிளம்பி போறாப்புல. ஸோ இப்போ காவேரியும் நிவினும் வந்து ஹாஸ்பிட்டல் போகிறத நம்ம தலைவி பார்த்துட்றாங்க, யமுனா பார்த்துட்றாங்க. பார்த்துட்டு நேராக அவங்க அம்மா வீட்டுக்கு தான் யமுனா கிளம்பி போகிறாங்க. இந்த பக்கம் நம்ம காவேரியும் நிவினும் வந்து பார்த்திங்கன்னா வெண்ணிலாவை பார்க்கறதுக்காக முயற்சி பண்ணுறாங்க. ஆனால் நரசு முடியாதுங்கிறாங்க. அதுக்கப்புறம் எப்படியோ கெஞ்சி கூத்தாடி போய் வெண்ணிலாவை பார்க்குறாங்க. ஸோ வெண்ணிலாவை ரொம்ப நாள் கழிச்சு காமிக்கிறாங்க. அப்படியே கோமாவில் இருக்கிற மாதிரியே தான் இருக்கிறாங்க. டாக்டரும் அங்கே வந்துடுறாங்க. யாரை கேட்டு நீங்கள் உள்ளார வந்தீங்க ஃபஸ்ட்டு அப்படி ஆரம்பத்தில் அப்படி தான் கேட்குறாப்புல. அதுக்கப்புறம் நல்லபடியாக பேசுகிறாங்க, எந்த இம்ப்ரூவ்மெண்ட்டும் இல்லை அப்படின்னு டாக்டரும் கையை விரிக்கிறாரு. அதுக்கப்புறம் நம்ம காவேரியும் நிவினும் அங்கேருந்து கிளம்பி வீட்டுக்கு வராங்க. அதுக்குள்ளே யமுனா வீட்டில் போயிட்டு இந்த மாதிரி காவேரி என் புருஷன் கூட தான் ஊர் சுற்றிக்கிட்டு இருக்கிறா, அவள் ப்ராக்டிஸ்லாம் போகவே இல்லை அப்படி இப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அம்மா வீட்டில் வந்து பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ அங்கே வர்ற காவேரி கிட்ட அவங்க அம்மா வந்து, ஏண்டி நீ ப்ராக்டிஸ் போகலையா, அப்போ யமுனா சொல்கிறதெல்லாம் உண்மைதானா அப்படின்னு கேட்டு நம்ம காவேரியை வீட்டை பிடிச்சி வெளியில் தள்ளுறாங்க. என்னடா டக்குன்னு இப்படி நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது எல்லாமே யமுனாவோட கற்பனை தான். அதுக்கப்புறம் என்ன யமுனா நினச்சது அப்படின்னு தெரியல. வீட்டுக்கு வந்த உடனே எதுவுமே சொல்லாமல் சும்மா தான் பார்க்க வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் கிளம்புறேன் அப்படின்னு கிளம்பி வெளியில் வரும்பொழுது நம்ம நிவினும் காவேரியும் வந்து அங்கே நிற்கிறாங்க. அதுக்கப்புறம் பெருசாக எதுவும் அங்கே யமுனா கேட்கவே இல்லை. என்னடா அமைதியாக இருக்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நிவினுக்கே கொஞ்சம் டவுட்டு தான். ஸோ இப்போ காவேரியும் வீட்டுக்குள்ளே வந்துடுறாங்க. நம்ம நிவினை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம யமுனாவை அழைச்சிக்கிட்டு வீட்டுக்கு கிளம்பிடுறாங்க. ஸோ இனிய எபிசோடை பொறுத்தளவு பெருசாக எதுவும் நடக்கலைங்க, இவ்வளோதாங்க நடந்திருக்கு. வர வர ரொம்ப போரிங்காக கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம் எப்போ இன்ட்ரெஸ்டிங்காக மாறப்போகுதுன்னு.